கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த வாரம் நீங்கள் லைஃப்பில் என்ன ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் கோச்சாரத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். இது வரைக்கும் லைஃப்பில் என்னென்ன பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள் இருந்ததோ அதெல்லாம் மாறி என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. மற்ற உறவுகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களை எவ்வளோ தூரத்துக்கு டெவலப் பண்ணுறீங்களோ, எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விதமாக விற்பதற்கான வாய்ப்புகள் அது ஏற்படும். அப்படி இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நார்மலாக இருக்குது. உங்களுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் அதில் ஒரு பக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் மியூச்சுவல் ஃபண்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ராக்ரஸை எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இது வரைக்கும் வேலையில் ஒர்க் ப்ரெஷர் யாருக்கு இருந்ததோ அது குறையும். ஒர்க்கில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் குறையும். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களோட சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.